Hi, Indian grocery in Muscat. இது மொத முதல்ல ஓப்பன் பண்ண க்ரோசரி. எவ்ரி மந்த் நான் வந்து க்ரோசரிஸ் வாங்குறதுக்கு முன்னாடி பூஜை ஜாமான் வாங்கிட்டு அப்புறம் மற்ற கிச்சன் க்ரோசரிஸ் வாங்குறது எனக்கு ஒரு பிளெஸ்ஸிங் மாதிரி ஃபீல் பண்ணுவேன். ஸோ இந்த மந்த் க்ரோசரிஸில் முதல்ல பூஜை ஜாமான் வாங்க தான் போயிருந்தேன். ஹரிதாஸ் நான்சி ருவியில் இருக்கிற கடைக்கு போயிருந்தேங்க. டூ தௌசண்ட் லெவனில் மொத முதல்ல மஸ்கெட் வந்தப்போ இந்த கடைக்கு வந்தோடனே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஆஹா, நம்ம பூஜைக்கு தேவையான எல்லா திங்ஸுமே இங்கே இருக்கேன்னு. நான் அப்போ சூரில் இருந்தேன். ஒரு two hours travel from Muscat. அங்கே எதுவுமே கிடைக்காது. பத்தியும் அந்த வத்தி பெட்டி மட்டும்தான் கிடைக்கும். அதை வச்சே ஓட்டியாச்சு. பூ கூட கிடைக்காது டூ தௌசண்ட் லெவனில். டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் தான் பூவே மஸ்கட்டில் கிடைக்க ஆரம்பிச்சது. சாமிக்கு பூ வச்சு கும்பிட்றதே ஒரு ஆனந்தம். நம்ம ஊரில் பூ வச்சு சாமி கும்பிடுவோம், அது அவ்வளோவா ஒன்றும் தெரியலை. பட் இங்கே பூ இல்லாமல் சாமி கும்பிட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம்தான் இருக்கிறப்ப அருமை தெரியாது, இல்லாதப்ப தான் அதோட மகிமை புரியுன்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சுங்க. இந்த ஹரிதாஸ் நான்சி என்னைய பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய பிளெஸ்ஸிங் தான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு பூஜைக்கு தேவையான எல்லா திங்ஸுமே இங்கே கிடைக்கும். ஈவன் நாம் வந்து அந்த பொங்கலுக்கு அம்மா பெட்டி அப்படின்னு சொல்லி ஒன்று வைப்போம், கன்னி பெட்டி பூஜை. அதுக்கு தேவையான திங்ஸு கூட இப்போ பேக்கெட்டில் போட்டு செட்டாகவே விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாமே இப்போ கார்த்திகை மந்த் ஸ்பெஷல் இல்லையா, விளக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக ரொம்ப டெக்கரேட்டடாக நிறைய வெரைட்டிஸ் வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்கள் வேணும்னா இந்த கடைக்கு போய் விசிட் பண்ணுங்கள். ப்ரொமோஷன் எல்லாம் கிடையாது. போனால் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். சீப் அண்ட் பெஸ்ட்டாக நிறைய திங்ஸ் வாங்கலாம். இந்த மந்த்துக்கு நான் என்ன வாங்கினேன்னா கொஞ்சம் விளக்குகள், அப்புறமேட்டு தீபம் லைட்டு ஆயில் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது நல்ல மணமாக இருக்கிறனால நான் எப்போவுமே தீபம் ஆயில் தான் யூஸ் பண்ணுவேன். எனக்கு தேவையான விளக்குகள், ஆயில், வத்தி பெட்டி எல்லாமே வாங்கிட்டு மில்லட்ஸும் வாங்கிட்டு வந்தாச்சு. Okay, bye.